எத்தனை முறை சாதாரணமாக வந்தாலும் சரி, பிரச்சாரத்துக்காக வந்தாலும் சரி, ஒரு மாநாடு போல திரளக்கூடியதுதான் நம்முடைய வெங்கல்பொட்டல் கிராமம். எனவே அதனுடைய தன்மையிலே இருந்து நீங்கள் மாறவில்லை என்பதற்காகவே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பு சகோதரர் ஜெயபால் அவர்களும் சிவகுமார் அவர்களும் பேசுகின்ற பொழுது நான் நம்முடைய நிர்வாகிகளிடத்திலே பேசிக்கொண்டு இருக்கின்ற பொழுது அவர்கள் கோயம்புத்தூரிலே வந்து என்னை சந்தித்தாலும் சரி, அல்லது சென்னையிலே நம்முடைய கட்சி நிர்வாகிகளிடத்திலே பேசுகின்ற போதும் மானூர் ஒன்றியத்தை பற்றி பேசுகின்ற பொழுது பொங்கு வெங்கல் பொட்டலை பற்றி பேசாத நாள் இல்லை. எனவே அந்த அளவிற்கு நம்முடைய வெங்கல் பொட்டல் கிராமம் வேறு, புதிய தமிழகம் கட்சி வேறு என்று இல்லாமல் நீங்கள் அனைவருமே புதிய தமிழகமாக இருப்பதிலே நான் சந்தோஷம் அடைகிறேன். நாம் என்றென்றும் நம்முடைய கட்சியாகத்தான் இருந்திட வேண்டும். நாம் ஒற்றுமையாக இருக்கின்ற வரையிலும் தான் நமக்கு மதிப்பு வரும், மரியாதை வரும், பாதுகாப்பும் வரும். நம்முடைய ஒற்றுமையிலே சிறிது குறைபாடு ஏற்பட்டாலும், கொஞ்சம் விலகி சென்றாலும் அதற்கான பாதிப்புகள் வந்தே தீரும். ஒற்றுமையாக இருக்கின்ற காலகட்டத்தில் நாம் சாதித்தவைகள் பல. குறிப்பாக தொண்ணூற்றி ஆறு முதல் நான் இரண்டாயிரத்தி ஒன்று வரையிலும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த நேரத்தில் ஆயிரக்கணக்கான கிராமங்களிலே நம்முடைய மக்கள் வேறு எந்த இயக்கத்தை பற்றியும் கூட சிந்திக்காமல் ஏதோ கண்ணில், அதாவது விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் மட்டுமே வேறு கட்சியிலே இருந்திருப்பார்களே தவிர அனைவரும் புதிய தமிழகமாகத்தான் இருந்திருப்பார்கள். அந்த வலுவினுடைய அடிப்படையில், அந்த பலத்தினுடைய அடிப்படையில் தான் நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் கூட எண்ணற்ற சாதனைகளை நம்மால் செய்ய முடிந்தது. குறிப்பாக நம்முடைய மக்களுக்கான வேலைவாய்ப்பு குறித்த வெள்ளை அறிக்கையை சட்டமன்றத்திலே போராடி பெறக்கூடியது என்று சொன்னால் நீங்கள் மிகப்பெரிய பின்பலமாக இருந்த காரணத்தினால்தான். அதே போல சுந்தரலிங்கத்தினுடைய பெயரிலே போக்குவரத்து கழகம் அமைக்க முடியாத போது மற்ற போக்குவரத்து கழகங்களுடைய பெயர்களையும் நீக்க வேண்டிய சூழல் வந்ததும் உங்களுடைய பின்பலத்தால் தான். மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு ஐம்பது ரூபாய்க்கும் குறைவாக சம்பளம் கொடுத்து கொண்டிருந்தார்கள்.
அதை அன்று நூத்தி ஐம்பது ரூபாயாக உயர்த்தி கேட்டோம். எந்த அரசியல் கட்சியும் அதை அப்பொழுது அங்கீகரிக்கவில்லை. ஆனால் நாம் தொடர்ந்து போராடினோம். நூத்தி ஐம்பதுல இன்று நானூத்தி ஐம்பது வருகின்ற பொழுது பல்வேறு பிரச்சனைகளை உருவாக்குகிறார்கள். அது மட்டுமல்ல, நம்முடைய இளைஞர்கள், பெரியோர்கள், தாய்மார்கள் நம்முடைய சமுதாயத்தினுடைய பெயரை பூர்வீகமான வேளாண்குடி மக்களை, இந்த சமுதாய மக்களை பள்ளர்கள் என்று தாழ்வாக மதிக்கக்கூடிய ஒரு சூழல் வந்த போது இந்த பெயரை மாற்றிட வேண்டும். இது மட்டுமல்ல, பள்ளர், குடும்பர், காலாடி, மூப்பர், தேவேந்திர குலத்தார் என்று அழைக்கக்கூடிய எல்லா பெயர்களையும் சேர்த்து தேவேந்திர குல வேளாளர் என்று அழைத்திடவும், நம்மை ஒட்டுமொத்தமாக எஸ்சி பட்டியலிருந்தே நீக்க வேண்டும் என்றும் நான் சட்டமன்ற உறுப்பினராக இல்லாத நேரத்தில் கூட தொடர்ந்து போராடி, இன்னும் சொல்ல போனால் பத்தாயிரம் கிராமங்களிலே உண்ணாவிரத போராட்டம், அது வெங்கல் பொட்டலும் உண்ணாவிரத போராட்டத்திலே கலந்து கொண்டார். எனவே அப்படிப்பட்ட போராட்டங்களை முன்னெடுத்துத்தான் நாம் பட்டியல் வெளியேற்றத்தை செய்ய வேண்டிய அந்த பிஜேபி அதை செய்யாமல் விட்டுவிட்டார்கள். பெயர் மாற்றத்தோடு நிறுத்தி கொண்டார்கள். குறைந்தபட்சம் நம்முடைய பத்தாண்டு கால போராட்டத்திற்கு கிடைத்தது அந்த பள்ளர் என்ற பெயர் நீக்கி தேவேந்திர குல வேளாளர் என்ற பெயர் வந்தது. இதெல்லாம் சாதித்தது நம்முடைய மக்கள் அனைவரும் ஒரே கட்டுக்கோ கோப்பாக புதிய தமிழகமாக இருந்த காரணத்தினால்தான். இங்கே நம்முடைய மக்களிடத்திலே நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, சில இளைஞர்கள் நாம் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற பொழுது ஒரு முறையையும், நாம் பதவியிலே இருந்தால் இல்லை இல்லை என்று சொன்னால் இன்னொரு நிலையும் எடுக்கக்கூடிய போக்குகளை எல்லாம் பார்க்கிறேன். ஆனால் அவைகளெல்லாம் தவறானது. புதிய தமிழகம் கட்சி வெறும் பதவியை அடைவதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி அல்ல. பல பேர் பதவியிலே பல கட்சிகள் இருக்கின்றன. அவர்கள் ஒரு சாதனையை கூட செய்தவர்கள் கிடையாது. மாறாக ஆட்சியிலே இருக்கக்கூடியவர்களுக்கு சாமரம் வீசக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்களே தவிர அவர்கள் சுதந்திரமாக செயல்படவில்லை. நாம் சுதந்திரமாக, நம்முடைய புதிய தமிழகம் கட்சி சுதந்திரமாக செயல்படக்கூடிய கட்சி, யாருக்கும் கை கட்டி நிற்கக்கூடிய கட்சி கிடையாது. அப்படித்தான் உங்களை ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே நான் வளர்த்து வந்திருக்கிறேன். இதை நம்முடைய இளைஞர்கள், பெரியோர்கள் நன்கு தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். எப்படியாவது ஆட்சியாளர்களோடு ஒட்டி கொண்டு அவர்கள் காலிலே போட்டு மிதித்தாலும் அவமதித்தாலும் பதவியிலே இருந்தால் போதும் என்ற நிலையிலே நம்முடைய கட்சியை, சமுதாயத்தை நான் வளர்க்கவில்லை. தனியாக இருந்தாலும் நான்கு பேராக இருந்தாலும் சிங்கமாக இருந்திட வேண்டும் என்றுதான் நான் உங்களை எல்லாம் வளர்த்திருக்கிறேன்.
எனவே இப்பொழுது அடுத்த கட்டத்திற்கு நாம் செல்லவிருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற ஒரு வருடத்திலே சட்டமன்ற தேர்தல் வரவிருக்கிறது. கடந்த காலங்களிலே நாம் இரண்டாயிரத்தி ஒன்றிலே ஒரு பத்து தொகுதியிலே போட்டியிட்டோம். அதற்கு பிறகு நான்கு தொகுதியிலே போட்டியிட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே அறுபத்தி மூன்று தொகுதிகளிலே போட்டியிட்டோம். அதில் தான் நம்முடைய தம்பி சிவக்குமார் அவர்கள் இங்கு நெல்லையிலே போட்டியிட்டார். நம்முடைய மக்கள் நாம் எதிர்பார்த்த ஆதரவுகளை கொடுக்கவில்லை. அங்கேதான் நாம் தவறு செய்து விடுகிறோம். எந்த சூழ்நிலையிலும் ஒரு கட்சி சூழ்நிலையை அனுசரித்து போட்டியிடும். ஏன் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே கூட்டணிக்கு செல்லவில்லை? எப்படியோ பாதியாவது கிடைத்தது, கால்வாசியாவது கிடைத்தது என்று ஆதரவு தெரிவித்துவிட்டு நானும் புகழ்ந்து பாராடி சால்வியை பாராட்டி சால்வியை அணித்திருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நான்கு வருடங்களுக்கு முன்பு நான் ஒரு கூட்டணிக்குள்ளே சென்றிருக்க முடியும். ஆனால் நாம் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை முன்வைத்துத்தானே பத்தாண்டு காலத்துக்கு மேலாக போராடினோம். அந்த வாக்குறுதிதானே கொடுத்தார்கள். ஆனால் அதை நிறைவேற்றாமல் வெறும் பெயர் மாற்றத்தோடு நிறுத்தி கொண்டீர்களே, நான் அந்த மக்களிடத்திலே சென்று என்ன சொல்லுவேன்? பட்டியல் மாற்றம் என்ன ஆயிற்று என்று மக்கள் கேட்டால் என்ன பதில் சொல்ல முடியும்? நீங்கள் அறிவித்து விட்டீர்கள். ஆனால் மக்களிடத்திலே செல்கின்ற பொழுது அவர்கள் நாலு இளைஞர்கள் கேட்டால், ஐயா நீங்கள் பட்டியல் மாற்றம் தானே வாங்கி கொடுப்பதாக சொன்னீர்கள், ஆனால் இவர்கள் பெயர் மாற்றம் தானே கொடுத்திருக்கிறார்கள் என்று கேட்டால் என்னால் என்ன பதில் சொல்ல முடியும்? அதன் காரணமாகத்தான் நான் ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கையை வைத்தேன். என்ன கோரிக்கை? பிஜேபி அரசாங்கம் அதிமுக இப்பொழுது முதற்கட்டமாக பெயர் மாற்றம் செய்திருக்கிறோம், அடுத்த இரண்டு வருடத்தில் மூன்று வருடத்தில் நிச்சயமாக பட்டியல் மாற்றம் செய்து கொடுப்போம் என்று வாக்குறுதி கொடுத்தால் கூட்டணிக்குள் வர தயார், இல்லை என்றால் தனித்து போட்டியிடுவோம் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே அறுபத்தி மூன்று தொகுதிகளிலே போட்டியிட்டோம், தன்மானத்தோடு போட்டியிட்டோம். நம்முடைய மக்கள் நம்முடைய கட்சியினுடைய முடிவோடு கலந்திருக்க வேண்டும், அதுதான் வந்து சரியாக இருந்திருக்க முடியும். இருந்தாலும் கூட அந்த நேரத்திலே பெரிய குழப்பம் செய்து விட்டார்கள். நாம் தனித்து போட்டியிடுகிறோம், வெற்றி பெற மாட்டோம். அதிமுக காரன் என்ன செய்து விட்டான்? அவன் வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் ஓட்டை பிரித்து விட்டால் திமுக ஜெயித்து விடும் என்று அவர்கள் பிரச்சாரம். திமுக காரன் காசை கொடுத்து வேறு விதமாக ஓட்டு. இப்படியாக ஒவ்வொன்றாக ஒவ்வொருவராக மக்களை குழப்பியனுடைய விளைவாக மக்களால் ஒரு தெளிவான முடிவெடுக்க முடியாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே எப்படியோ தேர்தல் முடிந்தது. நான் இந்த நேரத்தில் நம்முடைய மக்களை பார்த்து கேட்டுக்கொள்கிறேன், நீங்கள் எப்பொழுதும் தலைவரிடத்திலே இருந்து நம்முடைய கட்சியிலிருந்து என்ன உத்தரவு வருகிறதோ அந்த உத்தரவுப்படி நடப்பதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். அப்பொழுதுதான் நாம் முன்னேற முடியும்.
நாம் உயர முடியும். இங்கே சிவகுமார் அவர்கள் சொன்னது போல கடந்த தேர்தலில் ஓட்டு வாங்கி சென்றார். ஒவ்வொரு முறையும் அவர்கள் நிற்கின்ற பொழுதெல்லாம் மதிகெட்டான் கால்வாயை வெட்டி இங்கே மானூர் குளத்திற்கு கொண்டு வருவோம் என்று சொல்லுவார்கள். ஆனால் மதிகெட்டான் கால்வாய் இங்கே வந்ததா? திட்டம் நிறைவேறியதா? அது நிறைவேறவில்லை. ஆனால் அதன் காரணமாகத்தான் இப்பொழுது நான் ஒரு முடிவெடுத்திருக்கிறேன். ஒரு ஐயா அமைதியா அமைதியா பாருங்க, ஐயா அமைதியா பாருங்க, இருங்க, வெளியே கூட்டு ஏன் டிஸ்டர்ப் பண்றாரு? அமைதியா அமைதியா இருக்க சொல்லு. அம்மா பேசாம அமைதியா இருக்க சொல்லு. நல்லா தான் இருந்தாரு. மதிகெட்டான் கால்வாய் திட்டத்தை நிறைவு. அம்மா உட்காருமா, ஒன்னும் விட்டுருமா, கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் இருக்காது. ஆ அமைதி அமைதியா இருங்க. நல்ல அந்த திட்டத்தை கொண்டு வருவோம் என்று வாக்குறுதி கொடுக்கிறார்கள். ஆனால் யாரும் அதை நிறைவேற்றாமல் விட்டு விடுகிறார்கள். ஆனால் இங்க இங்க பாருங்க, அதை விட்டுருங்க, அவர் சும்மா பேச. ஏ தள்ளி தூ தூரமா தூக்கிட்டு கூட்டிட்டு போப்பா, அங்கேயே பேசினா டிஸ்டர்பன்ஸ் ஆகுதுல்ல. எனவே நம்முடைய மானூர் பகுதி வறட்சியாக கிடக்கிறது. இங்கே நல்ல வேலை நம்முடைய மக்கள், தாய்மார்கள், இளைஞர்கள், பெரியோர்கள் தயாராக இருந்தாலும் கூட இங்கு ஒரு தொழிற்சாலை, ஒரு இளைஞ பெண்களுக்கு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலை கூட இந்த பகுதியிலே இல்லை. விவசாயம் சொந்த நிலம் இருக்கிறது, ஆனால் சரியாக மழை பெய்வதில்லை, நீர்ப்பாசனம் கிடையாது என்ற கோரிக்கை, என்ற ஆதங்கம், என்ற வேண்டுகோள் நீண்ட நாளாக இருக்கிறது. ஆனால் இதெல்லாம் நிறைவேறக்கூடிய காலகட்டம் வரும். அதன் காரணமாகத்தான் இங்கே நம்முடைய தாய்மார்கள் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் வைக்கக்கூடிய கோஷம் ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு. என்னது? இனிமேல் மற்றவர்களுக்கு ஓட்டு போட்டுவிட்டு கைகட்டி அண்ணாந்து பார்க்கக்கூடிய காலகட்டம் அல்ல. நாம் அமைச்சரவைக்குள்ள போறதுனா தான் கூட்டணியே, இல்லைன்னா கூட்டணியே கிடையாது. ஏன்னா இப்ப நம்ம ஆள பத்து பேர் சட்டமன்ற உறுப்பினர் பத்து தொகுதியில் இருப்போம். அந்த எம்எல்ஏ அந்த பகுதிக்கு தான் நன்மை செய்ய முடியுமே தவிர தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மக்களுக்கும் எந்த காரியம் செய்ய முடியாது. அதே சமயத்தில் நம்முடைய கட்சியின் சார்பாக ரெண்டு அமைச்சர் இருந்தால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் எல்லா நன்மையும் செய்துவிட முடியும். மாவட்ட அமைச்சர்கள் வந்தா மாவட்ட ஆட்சியர்கிட்ட பேச முடியும், எஸ்பி கிட்ட பேச முடியும், எல்லா துறையிலும் வாட்டர் டிபார்ட்மெண்ட் பேச முடியும், வெட்டினரி டிபார்ட்மெண்ட் பேச முடியும். அப்போ நம்முடைய இளைஞர்களுக்கு பெரியோர்களுக்கு வேலை வாய்ப்புகள் முதல்ல பாதுகாப்பு நிச்சய உறுதியாக கிடைக்கும். அதே போல் நம்முடைய சமுதாயத்தில் உயர்வதற்கான திட்டங்களை நாம் பார்த்து எந்த திட்டங்கள் எல்லாம் அறிவித்தால் அதை செயல்படுத்தினால் இந்த மக்களுக்கு உயிர் கிடைக்கும் என்று சொல்ல முடியும். எனவேதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது மிக முக்கியமான தேர்தல். கடந்த கால தேர்தலை போல அல்ல. நம்முடைய சமுதாயம் இந்த தென் தமிழகத்தில் தமிழ்நாட்டில் ஒன்று ரெண்டு ஒரு மூன்று சமுதாயத்தில் மிக முக்கியமான சமுதாயம் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம். அப்படி இருந்தும் கூட நமக்கான ஆட்சி அதிகாரத்திலே பங்கு உரிய பங்கு கிடைக்காத காரணத்தினாலே, அதிகாரம் கிடைக்காத காரணத்தினாலே நம்முடைய மக்களுக்கான எந்த திட்டத்தையும் நாம் நடைமுறைப்படுத்த முடியாமல் போகிறது. வெறும் சட்டமன்றத்திலே வெறும் எம்எல்ஏ ஆனா என்ன செய்ய முடியும்? பேசத்தான் முடியும், செய்ய முடியாது. எனவேதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்முடைய தேவேந்திர குல மக்களும் அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்ற முழக்கத்தோடு நாம் தேர்தலை சந்திக்கவிருக்கிறோம். நம்முடைய தாய்மார்கள், பெரியோர்கள், இளைஞர் நண்பர்கள் தயவுகூர்ந்து இதனுடைய உள்ளார்ந்த கருத்துக்களை புரிந்து கொண்டு நீங்கள் அனைவரும் ஒற்றுமையா இருக்கணும். ஊர்ல பல பேர் பல இயக்கங்களுக்கெல்லாம் போறீங்க, அதெல்லாம் வந்து பிரயோஜனம் இல்லை. அதெல்லாம் எந்த விதத்திலும் இந்த சமுதாயத்தோட நன்மைக்கு பயன்படாது. அனைத்து இளைஞர்களும் பெரியோரும் குடிப்பழக்கத்தை அறவே தவிர்த்திடுங்க. அது இந்த சமுதாயத்தை வந்து இன்னும் சொல்ல போனால், நீங்க புத்தகத்தில் எழுதிக்கிறீங்க, இது சேர சோழ பாண்டிய வம்சம்னு சொல்றீங்க, நாங்க தான் அந்த நாட்டை ஆண்டவன்னு சொல்றீங்க. நாட்டை ஆள்றவன் குடிச்சிட்டு ஆடுனா எப்படி நாட்டை ஆள முடியும்? இப்ப அவர்கிட்ட நாட்டை கொடுத்தா எப்படி நாடு இருக்கும்? அவர் மந்திரியா இருந்தாருன்னா நாடு எப்படி இருக்கும்? அதனால வந்து சேர சோழ பாண்டியன்னு சொன்னா அந்த நிலைக்கு வரணும். அப்படின்னா நம்ம கிட்ட கட்டுப்பாடு வரணும். குடிச்சு குடிச்சு ஈரல போக்கிறீங்க, இறப்பையை போக்கிறீங்க, உடல்நிலை கெட்டு போகுது. நீங்க எப்படி ஆள்வதற்கு தகுதியா இருக்க முடியும்? ஆனா ஆள்வதற்கு தகுதி வேணும்னா நம்முடைய உடல்நிலை முதல்ல சரியா பராமரிக்கணும். நம்முடைய காசு பணத்தை ஐநூறு ரூபாய் சம்பாரிச்சு இருநூத்தி முந்நூறு ரூபாயை கொண்டு போய் டாஸ்மாக்ல கொடுக்கக்கூடாது. நாம சேமிச்சு வைக்கணும், குடும்பத்தை நல்லா பார்க்கணும். அதனால இளைஞர்கள், பெரியோர்கள் இதெல்லாம் டாஸ்மார்க் மூடுனா தான் குடிய நிறுத்துவோம்னு சொல்றதெல்லாம் தப்பு. டாஸ்மார்க் தானாவே மூட வைக்க வேண்டும் என்று சொன்னால் தேவேந்திர சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள், பெரியோர்கள் டாஸ்மார்க் பக்கம் போகக்கூடாது, டாஸ்மார்க் பக்கம் போகக்கூடாது. அதே போலதான் நம்முடைய தாய்மார்களும் பெரியோர்களும் தேர்தல் வந்தால் அந்த பழக்கம் நம்மளுக்கு வெங்கல் பொட்டல கிடையாது, இந்த பகுதியிலேயே கிடையாது. கடந்த இரண்டு மூன்று தேர்தல்களாக அந்த வியாதி எப்படி கொரோனா வந்து பரவுச்சோ அதே போல இந்த தேர்தலில் கொண்டு வந்து விரும்பினாலும் கூட விரும்பாட்டியும் கூட ஓட்டுக்கு இருநூறோ முந்நூறோ நானூறோ கொண்டு வந்து வீட்டில் போட்டு போயிடுறாங்க. அப்போ மக்களுக்கு வந்து பணம் வந்துருச்சு, அப்போ அவனுக்கு ஓட்டை போட்டு இந்த பக்கம் ரெண்டை போடு, அந்த பக்கம் ரெண்டை போடு. இனிமேல் ரெண்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, எதுவும் அவங்களுக்கு போடக்கூடாது. கட்சி என்ன, புதிய தமிழகம் தலைவர் என்ன சொல்றாங்க, கட்சியினுடைய கட்டளை என்ன, நாம் எந்த வழியிலே போகிறோம், அப்படிதான் நாம் இந்த மக்களுக்கான நல்ல காரியத்தை செய்ய முடியும். நீங்கள் ஒற்றுமையா இருந்தா தான், நீங்க கட்சியா இருந்தா தான் நான் வலுவா பேச முடியும். தே தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான மக்கள் தேவேந்திர குல மக்கள் இருக்கிறாங்க. இந்த ஊர்ல நாலு பேர் திமுக, பத்து பேர் அண்ணா திமுக, அஞ்சு பேர் பிஜேபி, கம்யூனிஸ்ட்ல ஏழு பேரு, அது இன்னொரு கட்சியில் அஞ்சு பேரு. இந்த சமுதாயத்துக்கு எப்படி சக்தி வரும்?
இந்த ஒட்டுமொத்த சமுதாயமும் ஒரே அமைப்பாக இருந்து ஒரே கட்சியாக இருந்தா தான் இந்த மிகப்பெரிய சமுதாயம் இது கட்டுக்கோப்போடு இருக்குது. இவங்களுக்கு அதிகாரத்தில் பங்கு கொடுக்கணும் என்று சொன்னால் அந்த சமுதாயம் இன்னும் ஏழ்மையா இருக்குது. அவருடைய ஏழ்மையை போக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு அதிகாரம் கிடைத்தால் தான் அந்த சமுதாயத்தினுடைய பிரச்சனையை தீர்க்க முடியும் என்ற ஒரு நிலைக்கு வருவார்கள். எனவே நம்முடைய இளைஞர்கள், பெரியோர்கள் இடைப்பட்ட காலத்துல வெங்கல் பொட்டல் எப்பொழுதுமே நூற்றுக்கு நூறு புதிய தமிழகமாகத்தான் இருக்கும், இருந்திருக்கிறது. இடைப்பட்ட நேரத்திலே கொஞ்சம் பிசிறுகள் ஏற்பட்டிருந்தால் அவர்களும் தெரிந்து நீங்கள் புதிய தமிழகமாக இருங்கள்ங்கிறதா என்னுடைய வேண்டுகோள். நீங்க எந்த அளவுக்கு ஒற்றுமையா இருக்கிறீங்களோ அதுதான் எனக்கு டானிக், அதுதான் எனக்கு டானிக். வேற என்ன இருக்குது? அதுதான் உற்சாகம். ஒவ்வொரு கிராமமும் எந்த அளவுக்கு நீங்க கட்சியா இருக்கிறீங்களோ, ஒற்றுமையா இருக்கிறீங்களோ, அதை வச்சுதான் நாம் மூவ் பண்ண முடியும். நாம் ஒரு கட்டளையிட்டால் அதன்படி நம்முடைய மக்கள் எல்லாம் பின்னாலே நிற்பார்கள். நான் இத்தனை பேர் இந்த புதிய தமிழகம் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான வாக்குகள் இருக்கிறது, ஆட்சியில பங்கு கொடுத்தாயே தான் கூட கூட்டணி வருவோம் அப்படின்னு நான் எப்ப சொல்ல முடியும்? நீங்க நிக்கணும். நீங்க வந்து வெளிவி நீங்க வந்து நான் சொல்றதுக்கு மாறா வந்து வேற கட்சிகளுக்கு காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டோம்னா அப்ப வந்து மீண்டும் இதே சமுதாயம் இப்படியே இன்னும் பத்து வருஷம் கழிச்சு இப்படி இருக்கும், இருபது வருஷம் கழிச்சு இந்த சமுதாயத்துக்கு ஒரு அடையாளமே இல்லாம போயிடும். நான் எத்தனை காலத்துக்கு வந்து சும்மா வந்து பேச முடியும்? நீங்க ஒற்றுமையா இருந்தா, கட்டுப்பாடா இருந்தா, வலுவா இருந்தா, கட்சியின் பின்னால் இருந்தால் வழிமொழியா எல்லாரும் நம்முடைய கட்சி எல்லாருமே வந்து நம்ம இந்த எல்லா ஊரும் கட்டுப்பாடா இருக்கிறாங்க, எல்லாம் ஒற்றுமையா இருக்கிறாங்க, எல்லாம் ஒரே சிந்தனையில் இருக்கிறாங்க. அப்போ அப்படிங்கிற போது அவனுக்கு பயம் வரும். இல்லை என்று சொன்னால் யாராவது அந்த நேரத்துக்கு திடீர்னு ஜெயிலுக்குள்ள இருக்கிறவனை பிடிச்சி கொண்டு வருவாங்க, ஒரு கட்சிக்கு பிடிச்சி கொண்டு வருவான், அவனை கொண்டு வந்து காட்டிட்டு இங்க பாரு உங்க தலைவர் இருக்கிறாரு காசை வாங்கிக்கன்னு ஊர் ஊரா நாலு பேர் காட்டி பண்றான். அப்படி பண்ணாங்களே தேர்தல்ல. அது காரணம் என்ன? நம்முடைய இளைஞருடைய பலகீனம். நீ யாரை வேணாலும் தலைவனா ஏத்துக்கிற அளவுக்கு மனசு வர்ற. எல்லாரும் ஒரு சமுதாயத்துக்கு தலைமை தாங்க முடியாது. அவர்கள் ஒரு படையில ராணுவ மந்திரி இருப்பாரு, பிரைம் மினிஸ்டர் இருப்பாரு, அதுக்குள்ள ராணுவ தளபதிகள் இருப்பாங்க, அதுக்கு கீழே கேப்டன், மேஜர், மேஜர் இருப்பாங்க, மேஜர் இருப்பாங்க, கேப்டன் இருப்பாங்க, சிப்பாய் இருப்பாங்க. சிப்பாயை கொண்டு வந்து ராணுவ மந்திரியாகவோ மேஜர் ஜெனரலாக காட்ட முடியாது. ஆனால் ஒரு இயக்கத்துக்குள்ள, ஒரு சமுதாயத்துக்குள்ள பல பேர் பல வீரர்கள் வருவார்கள். ஆனால் அவர்களுக்கு உண்டான இடத்தான் கொடுக்க வேண்டுமே தவிர அவர்கள் தான் தலைவர்கள் என்று போய் லைன் எடுத்தீங்கன்னா அப்புறம் ஒரு கொலை பண்றவன் எல்லாம் நாலு கொலை பண்ணா நாலு பேரும் தலைவர், பத்து பேர் கொலை பண்ணா அவன் எல்லாம் தலைவர். இந்த சமுதாயம் எங்க போய் முடியும்? ஆனால் அந்த தவறுகள் எல்லாம் இளைஞர்கள் செய்துவிடக்கூடாது. நீங்க முதல்ல உங்களுக்கு பாதுகாப்பு வேணும், உங்களுக்கு உயர்வு வேணும் என்று சொன்னால் உங்களுக்கு அரசியல் வழிகாட்டி புதிய தமிழங்கிறத முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும்.
உங்களை நல்வழிப்படுத்தக்கூடிய கட்சி புதிய தமிழகம் தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய உயர்வுக்காக சிந்திக்கக்கூடிய கட்சி புதிய தமிழகம்ங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். அந்த சிந்தனையை மட்டும் இருந்தால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் எப்பொழுதும் வராது. வந்தால் உடனடியாக நிற்பதற்கு புதிய தமிழகத்தில் ஆயிரக்கணக்கான பேர் உங்களுக்கு இருக்கிறாங்க. ஒரு சின்ன பிரச்சனைனா இன்னைக்கு வரலும் வெங்கல்பூட்டில் ஒரு சின்ன பிரச்சனையை யாரும் விட்டு கொடுத்தது கிடையாது. உங்களுக்கு தெரியும், ஓடோடி வந்து இங்க நிக்கிறதுக்கு ஆள் இருக்கிறாங்க. அதனால நீங்கள் தனித்து போகின்ற பொழுதுதான் எப்படி வந்து ஒரு மந்தையிலிருந்து ஒரு ஆடு விலகி போச்சுன்னா அதுக்கு நரிகிட்ட தான் மாட்டோம். அது ஏதோ ஒண்ணு நம்ம பிடிச்சிட்டு போயிடும். கூட்டத்தோடு இருக்கிற போது அதுக்கு பாதுகாப்பு. அதனால நம்முடைய மக்கள் அனைவரும் வெங்கல் புட்டல் புட கிராமத்துக்கு எந்த ஒரு அடையாளம் உண்டு, ஒரு மதிப்பு உண்டு, மரியாதை உண்டு. அந்த வகையிலே என்றென்றும் புதிய தமிழகம் கட்சியாக, புதிய தமிழகம் கோட்டையாகவே இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இப்பொழுது வந்து நம்ம டிசம்பர் மாதத்துல மதுரையில நம்முடைய தேவேந்திர குல மக்கள் அனைவரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய, அனைவருமே ஒரு நாள் கூடக்கூடிய அது ஒரு சங்கமம். இதுவரையிலும் அது மாதிரி வந்து தமிழ்நாட்டில் அப்படி ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்படலை. குறிப்பா வந்து ஒரு மாநாடுனா இங்கிருந்து பத்து இளைஞர்கள் இருபது இளைஞர்கள் கடந்த காலங்களில் வந்திருப்பாங்க, ஒரு ரெண்டு மூணு பெண்கள் வந்திருப்பாங்க. ஆனா இது அப்படி இல்லை. நம்முடைய ஒவ்வொரு குடும்பத்திலே இருந்தும் கணவன் மனைவி அப்பா அம்மா இந்த குடும்பத்தோட இந்த மாநாட்டில் கலந்து கொள்வதன் மூலமாக எல்லாரும் நாம் ஒரு குடும்பம், தேவேந்திர சமுதாயம் என்று எதுக்காக பேர் வாங்கி கொடுத்தாங்க? பள்ளர் குடும்ப, பள்ளர்னு ஒரு இடத்துல, குடும்பர்னு ஒரு இடத்துல, பண்ணாணின்னு ஒரு இடத்துல, மூப்பர்னு ஒரு இடத்துல, இப்படிலாம் இருக்கிறதுனால நாமெல்லாம் ஒரே சகாதரர்கள், ஒரே தாய் வீட்டு பிள்ளை என்ற உணர்வெல்லாம் இருக்கிறோம். அதையெல்லாம் மாற்றி தேவேந்திர குல வேளாளர் என்ற ஒற்றை அடையாளத்தை உருவாக்கியதற்கு காரணமே நாமெல்லாம் ஒரே இடத்திலே சங்கமிக்க வேண்டும், ஒரே சிந்தனை இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான். எனவே மதுரையில தேவேந்திர குல வேளாளருடைய தாய்மார்களுடைய பெரியவர்களுடைய குடும்பத்தினுடைய சங்கமம் நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டிலே கலந்து கொள்வதற்கு நம்முடைய வெங்கல்பட்டின் சார்பாக அனைத்து தாய்மார்களும் இளைஞர் நண்பர்களும் பெரியோர்களும் திரளாக கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டில் புதிய தமிழகம்தான் ஆட்சி அமைக்கிறது. நம்முடைய கொடிதான் அது, தனித்தோ கூட்டணியோ அது வேறு. ஆனால் அங்கே கொடி பிறந்தால் ஆட்சி அமைந்தால் அது புதிய தமிழகம் இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி அதற்காக உங்களை எல்லாம் ஆயத்தப்படுத்த கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ போடு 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 சார்.
போடுங்க. ஆ ஐயா, நாட்டாமல் சால்வை போடுறவங்க வந்து சா போடுங்க, நேரம் காலம்.
சொல்லுது.
பைய பைய ஐயா வாங்க பைய.